Hey dude.
Hey dude, பெங்களூர்லேருந்து நீ எப்போ இங்கே வந்த?
அதுவா, ஒரு டீல் முடிச்சு கொடுத்தேன், பேமெண்ட் வாங்குறதுக்காக வந்தேன்.
என்ன டீல்?
அது
டியூட்,
ம்
எனக்கு ஒரு டீல் பண்ணி கொடுக்குறியா?
ம் நீ என்ன கேட்க வரேன்னு எனக்கு புரிஞ்சுது. நானும் அதை பற்றி தான் யோசிச்சுட்டு இருந்தேன்.
ம்.
இந்த டீலை நான் முடிச்சு தரேன், ஆனால் எனக்கு என்ன பண்ணுவ?
அம்மா, நீ எப்படி அவங்க வீட்டுக்கு போவ?
ம்
ஏங்க என்னங்க அது?
ம் காஃபி?
உங்களுக்கு சமைக்க தான் வராதா? டீ காஃபிலாம் போடுவீங்களா?
இல்லை இல்லை, சம்டைம்ஸ் ஹேங் ஓவராக இருக்கும்போது மம்மிகிட்ட கேட்டுட்டு இருக்க முடியாதுல்ல, அதான் நானே போட்டுப்பேன்.
ஹேங் ஓவர்னா?
டேய், அவங்களுக்கும் சேர்த்து தானே காஃபி போட்ட?
ம், அவங்களுக்கா? அவங்க எனக்கு முன்னாடியே காஃபி போட்டு குடிச்சிக்கிட்டு இருந்தாங்க.
ஓ, அவங்களும் என்ன மாதிரி போல, சமைக்க தெரியாது ஆனா காஃபி நல்லா போடுவாங்க போல.
அவங்களுக்கு அடிக்கடி ஹேங் ஓவர் ஆகுமா, அதனால் யார்கிட்டையும் கேட்கக்கூடாதுன்னு அவங்களே போட கற்றுக்கிட்டாங்களாம்.
ஹேங் ஓவரா?
ப்ரோ, மல்லிகை அண்ணா வரலையா?
ஆ, இன்னும் வரலையே ப்ரோ.
வரலையா?
ஆ.
சரிங்க ப்ரோ. நேற்று கேட்டதுக்கு இங்கேருந்து ஒரே ஒரு ஷேர் ஆட்டோ தான்னா, அப்புறம் ஏன் இன்னும் வரல? எடுக்க மாட்டேங்கிறா. ஹலோ மல்லிகா, எங்கே இருக்க? பஸ் எதுவும் கிடைக்கலையா? நான் வேணா வரட்டுமா? சரி இரு, நான் வரேன். வரேன்டி வை.